விலை வந்து வரலாறு காணாத உச்சம் 10,945 ரூபா சம்திங் விற்கிதுங்க. இன்னும் ஒரு 50 ரூபா 55 ரூபா வந்துச்சுன்னா 11,000 ரூபா ஒரு கிராம் வந்துருங்க. 1 லட்ச ரூபா வந்து நான் ஒவ்வொரு ஜனவரி மாதத்துலேருந்து பேசிட்டு இருக்கேன். ஒவ்வொரு மாதமும் வந்து எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிடுது அப்படின்னு நம்ம பேசிட்டே வரோம். நான் வந்து டிசம்பர் செப்டம்பரில் கரெக்டாக சொன்ன அளவுக்கு வந்துருச்சுங்க. 80,000 தாண்டும் அப்படின்னு சொன்னேன். அது மாதிரி தாண்டிடுச்சு. இப்போ வந்து டிசம்பருக்குள்ளே 1 லட்ச ரூபா வரும், யார் வேணாலும் வாங்குங்கன்னு சொன்னேன். ஒவ்வொரு நாளுமே வாங்குறது பெனிஃபிட் தான் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி நான் வந்து சில்வரை பற்றி நிறைய பேசியிருக்கேன். யாரும் அதை பெருசாக கன்சிடர் பண்ணல. நிறைய பேர் வந்து சில்வரை பற்றியும் பேசுறதும் இல்லை. நான் பேச ஆரம்பிக்கும் போது ஒரு கிராம் சில்வர் வந்து 100 ரூபா 101 ரூபா அந்த ரேஞ்சில். இன்னைக்கு ரேட்டு 165 ரூபாங்க. கிலோவில் 60,000 ரூபா அந்த கிலோக்கு வந்து ஏறி இருக்க மாதிரி இருக்குது. ஸோ 165 ரூபா இன்னும் ஏறுங்க. 300 ரூபா 400 ரூபா 500 ரூபா கூட தொடும் சீக்கிரமாக. ஸோ நீங்கள் வந்து ஃபிசிக்கல் சில்வராக வாங்கணும்னாலும் வாங்குங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு நாணயமாக இருக்க அதாவது ஒரு கடையில் போய் வாங்குங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து ETF அதெல்லாம் எப்படி வாங்கணும்னு தெரியாது. ஆன்லைனில் நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்டாக்ஸில் வாங்குறது தெரியாதவங்க ஃபிசிக்கல் சில்வராக வாங்குங்க. சில்வராக வாங்கும்போது உங்களுக்கு பிடிச்ச கடையில், உங்களுக்கு நாணயமாக இருக்க கடையில் வாங்கி, உங்களுக்கு கொலுசனா போய் வாங்குறீங்கன்னா பழசை போட்டு வாங்காதீங்க, புதுசாக வாங்குங்க. அது மாதிரி இந்த அதே மாதிரி இந்த சில வெள்ளியில் சிலையெல்லாம் வாங்குவாங்கல்ல, விநாயகர் பெருமாள் இந்த மாதிரிலாம் வாங்குனீங்கன்னா உடனே விற்க மாட்டேங்க. ஸோ அந்த மாதிரி இதில் இன்வெஸ்ட் பண்ணி வாங்குங்க, நல்ல லாபம். நான் சொல்லும் போது 100 ரூபா கிராமுக்கு வித்துச்சு, இப்போ 65 ரூபா அதிகமாக இருக்குது. ஸோ தங்கம் வாங்க முடியாதவங்க வெள்ளியில் இன்வெஸ்ட் பண்ணலாம், நல்ல லாபம், நல்ல ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இது நல்ல டைம் வெளியில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு. ஸோ நீங்கள் வந்து என்ன மாதிரி வெளியில் இன்வெஸ்ட் பண்ண போறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.